வணக்கம் விருச்சிக ராசி நண்பர்களே, உங்கள் சுற்றத்தில் மறைமுக எதிரிகள் செயல்பட தொடங்கியிருக்கிறார்கள். ஆனால் இந்த காலமே உங்களுக்கு ராஜ வாழ்க்கை தரும் காலமாக மாறும். இந்த ஆபத்தை நீக்க ஒரே பரிகாரம் மட்டுமே உள்ளது. அது என்ன தெரியுமா? வருகின்ற மிகப்பெரிய ஆபத்திலிருந்து தப்பிக்க நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரம் என்ன தெரியுமா? இந்த வீடியோவை முழுமையாக பாருங்கள். அதாவது விருச்சிகம் ராசிக்காரர்கள் வெளியில் அமைதியாகவும் சாதாரண மனிதர்களைப் போலவும் தெரிந்தாலும் உள்ளுக்குள் கடலுக்கடியில் ஓடும் நீரோட்டம் போல ஆழமான சிந்தனையும் கூர்மையான உணர்வுகளும் கொண்டவர்கள். எதையும் மேலோட்டமாக பார்க்காமல் அதன் அடிப்படை காரணம் என்ன, பின்னணி என்ன, முடிவு என்ன என்று ஆழமாக சிந்திக்கும் பழக்கம் இவர்களுக்கு இயல்பாகவே இருக்கும். இவர்களிடம் ஒரு விஷயத்தை மறைத்தால் கூட அதை அவர்கள் நேரடியாக கேட்காமல் தங்களின் கூர்மையான பார்வையாலும் அனுபவ அறிவாலும் கண்டுபிடித்து விடுவார்கள். ஒருவரை நம்பினால் உயிர் கொடுக்கும் அளவிற்கு நம்புவார்கள். ஆனால் அதே நம்பிக்கை உடைந்தால் மறுபடியும் அந்த நபருக்கு இடம் கொடுப்பது இவர்களிடம் மிகவும் அரிது. வாழ்க்கையை சாதாரணமாக எடுத்துக்கொள்ளாமல் ஒவ்வொரு சம்பவத்தையும் வாழ்க்கை பாடமாக மாற்றிக்கொள்ளும் திறன் இவர்களின் மிகப்பெரிய பலம். விருச்சிகம் ராசிக்காரர்களின் மிகப்பெரிய பலம் அவர்களின் மன உறுதியே. ஆயிரம் தடைகள் வந்தாலும் இதுவே கடைசி தடையா என்று நினைத்து மீண்டும் எழுந்து நிற்கும் தன்மை இவர்களுக்கு இயல்பாகவே உள்ளது. தோல்வியை அவர்கள் அவமானமாக நினைக்க மாட்டார்கள். அதை கூட ஒரு ஆயுதமாக மாற்றி அடுத்த வெற்றிக்கு பயன்படுத்துவார்கள். எந்த ஒரு சூழ்நிலையிலும் தங்களின் நிலைப்பாட்டை விட்டு கொடுக்காமல் தேவையான இடத்தில் கடுமையாகவும் தேவையான இடத்தில் மென்மையாகவும் நடக்கும் அரசியல் அறிவு இவர்களிடம் அதிகம். அதனால்தான் இவர்கள் கூட்டத்தில் இருந்தாலும் தனித்து நிற்பவர்கள் போல தெரிகிறார்கள். தலைமை பொறுப்பு வந்தால் அதை அலட்சியமாக நடத்தாமல் தங்களின் உயிர் மற்றும் மரியாதை இரண்டையும் அதில் கலந்து செய்வார்கள். அதனால் பல இடங்களில் இவர்களை பார்த்து மற்றவர்கள் பயமும் மரியாதையும் கலந்த உணர்வை அடைவார்கள். விருச்சிகம் ராசிக்காரர்கள் குடும்ப விஷயத்தில் மிகவும் உணர்ச்சி வசப்படுவார்கள். வெளியில் கடினமாக பேசினாலும் உள்ளுக்குள் குடும்பத்திற்காக உருகும் மென்மையான இதயம் இவர்களுக்கு இருக்கும். தாய், தந்தை, துணை, குழந்தைகள் ஆகியோருக்காக எந்த அளவிற்கு வேண்டுமானாலும் தியாகம் செய்ய தயாராக இருப்பார்கள். ஆனால் இவர்களின் அன்பு வெளிப்படும் விதம் மற்ற ராசிகளைப் போல வெளிப்படையாக இருக்காது. செயல்களின் மூலம்தான் தெரிய வரும். யாராவது குடும்ப உறுப்பினரை அவமதித்தால் அல்லது ஏமாற்றினால் அதை சாதாரண விஷயமாக கடந்து போக முடியாது. அது மனதில் ஆழமாக பதிந்துவிடும். உறவுகளில் முழுமையான நேர்மை வேண்டும் என்பதே இவர்களின் ஆசை. அரை உண்மை, பொய் நடிப்பு, முகமூடி பேச்சு ஆகியவை இவர்களுக்கு மிகப்பெரிய எதிரிகள். தொழில் விஷயத்தில் விருச்சிகம் ராசிக்காரர்கள் ஒரே பாதையில் ஓடுகிறவர்கள் அல்ல. பல வழிகளை ஆராய்ந்து அதில் சிறந்ததை தேர்வு செய்து அதில் முழு சக்திகளையும் செலுத்துவார்கள். ரகசியம், ஆராய்ச்சி, காவல்துறை, மருத்துவம், ஜோதிடம், வணிகம், அரசியல், முதலீடு போன்ற துறைகளில் இவர்கள் சிறப்பாக விளங்குவார்கள். பணம் இவர்களுக்காக ஓடி வராது. ஆனால் பணத்தை எப்படி கட்டுப்படுத்த வேண்டும், எப்படி வளர்க்க வேண்டும் என்பதில் இயற்கையான புத்திசாலித்தனம் இவர்களுக்கு உண்டு. சிறிய தொகையை கூட பெரிய முதலீடாக மாற்றும் திறன் இவர்களின் மறைமுக பலம். ஒருமுறை மனதில் முடிவு செய்தால் அதில் வெற்றியடையும் வரை ஓயமாட்டார்கள். அதனால் இவர்களின் வாழ்க்கையில் திடீர் உயர்வுகள், திடீர் பணவரவுகள், எதிர்பாராத சொத்து சேர்க்கைகள் நடக்கும்.
ஏனென்றால் விருச்சிகம் ராசிக்காரர்கள் தங்களின் வாழ்க்கையை முழுவதும் மற்றவர்களுக்கு திறந்து வைப்பவர்கள் அல்ல. சில விஷயங்களை தங்களுக்கு மட்டும் வைத்துக்கொண்டு வெளியில் எதுவும் இல்லாதது போல நடக்கும் பழக்கம் இவர்களுக்கு உண்டு. இதுவே அவர்களின் பலமும் பலவீனமும். பல நேரங்களில் இந்த ரகசிய குணம் அவர்களை பாதுகாக்கும். சில நேரங்களில் அவர்களை தனிமைப்படுத்தும். ஆன்மீகம், தியானம், மறை அறிவு, சித்தாந்தம் போன்ற விஷயங்களில் இயற்கையான ஈர்ப்பு இருக்கும். வாழ்க்கையில் ஏற்பட்ட துன்பங்களை விட இது எனக்கு கிடைத்த பாடம் என்று ஏற்றுக்கொண்டு அதிலிருந்து ஆன்மீகமாக உயர்ந்து செல்லும் தன்மை இவர்களிடம் காணப்படும். மேலும் இவ்வளவு வலிமை இருந்தாலும் இவர்களுக்கும் சில பலவீனங்கள் உண்டு. அதில் முதன்மையானது சந்தேகம். யாராவது உண்மையாக இருந்தாலும் உண்மையாக நடிக்கிறாரா என்று சோதிக்க விரும்புவார்கள். கோபம் வந்தால் அதை உடனே காட்டாமல் மனதில் சேமித்து வைத்து சரியான நேரத்தில் வெளிப்படுத்துவார்கள். இந்த குணம் சில சமயம் அவர்களையே மன அழுத்தத்திற்கு உள்ளாக்கும். மேலும் தங்களின் காயங்களை எளிதில் மறக்காத குணம் காரணமாக வாழ்க்கையில் முன்னேறுவதற்கு பதிலாக பழைய விஷயங்களில் சிக்கிக்கொள்வதும் உண்டு. ஆனால் இதை உணர்ந்துவிட்டால் அதே மன உறுதியை கொண்டு அந்த பழக்கத்தை மாற்றும் சக்தியும் இவர்களிடம் உள்ளது. குறிப்பாக விருச்சிகம் ராசிக்காரர்கள் தீ போலவும் நீர் போலவும் கலந்த குணம் கொண்டவர்கள். வெளியில் அமைதி, உள்ளே புயல். வெளியில் கடுமை, உள்ளே கருணை. வெளியில் ரகசியம், உள்ளே உண்மை என்று பல அடுக்குகளை கொண்ட மனிதர்கள் இவர்கள். வாழ்க்கையில் சாதாரணமாக பிறந்து அசாதாரண உயரத்தை எட்ட வேண்டும் என்பதே இவர்களின் உள்ளார்ந்த கனவு. அதற்காக துன்பத்தையும் தோல்விகளையும் கூட ஆயுதமாக மாற்றிக்கொள்ளும் தன்மை இவர்களுக்கு மற்ற ராசிகளிலிருந்து வேறுபடுத்துகிறது. ஒருவரின் வாழ்க்கையில் ஒரு விருச்சிகம் ராசிக்காரன் நுழைந்தால் அந்த வாழ்க்கை சாதாரணமாக இருக்காது. ஏனென்றால் அவர்கள் வந்தால் மாற்றமும் சவாலும் வளர்ச்சியும் ஒரே நேரத்தில் நடக்கும். அதே போல விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இந்த சுக்கிரன் ராகு யோகம் மிகுந்த சாதகத்தை தரும். வருமானம் அதிகரிக்கும். பணவரவு தொடர்பான தடைகள் நீங்கும். குடும்பத்துடன் சுற்றுலா செல்லும் வாய்ப்புகள் கிடைக்கலாம். கடன் சுமையிலிருந்து விடுபடும் சூழல் உருவாகும். முதலீடுகளுக்கு இது உகந்த காலமாக இருக்கும். தொழில்நிலை வலுப்பட்டு பொருளாதார பாதுகாப்பு அதிகரிக்கும். மேலும் இந்த ராசியின் அதிபதியான சூரியன் பத்தாம் வீட்டில் சஞ்சரிப்பதால் வேலை இல்லாதவர்களுக்கு சொந்த ஊரிலேயே வேலை கிடைக்கும் வாய்ப்புகள் உள்ளது. பிரபலங்களுடனான தொடர்புகள் அதிகரிக்கும். அரசியல் செல்வாக்குகள் கூடும். வேலையில் பதவி உயர்வுக்கான வாய்ப்புகள் உள்ளது. புதிய ஊழியர்களுக்கு விரும்பிய ஸ்திரத்தன்மை கிடைக்கும். அரசாங்கத்திடமிருந்து நிதி ஆதாயம் கிடைக்கும். நல்ல தொடர்புகள் ஏற்படும். உயர் பதவியில் இருப்பவருடன் திருமணம் நடக்கும் வாய்ப்புகள் உள்ளது. ஏனென்றால் விருச்சிகம் ராசிக்காரர்களுக்கு இந்த சனி பெயர்ச்சி காலத்தில் சொத்து தொடர்பான பிரச்சனைகளும் குடும்பத்தில் நிதி சார்ந்த கருத்து வேறுபாடுகளும் ஏற்பட வாய்ப்புகள் உள்ளது. தேவையற்ற கோபம் மற்றும் அகந்தைகளை தவிர்த்து பணிவுடன் நடந்து கொள்வதும் இவர்களுக்கு நற்பலன்களை தரும். அதேபோல் திடீர் பண இழப்புகள் மற்றும் மன அழுத்தம் ஏற்படக்கூடும். முன்னதாக லாபம் தந்த முதலீடுகள் கூட நஷ்டத்தை தர வாய்ப்புள்ளதால் எதிலும் நிதானமாக செயல்படுவது அவசியம். பொதுவாக இந்த கஷ்ட காலங்களிலிருந்து விடுபடவும் சனியின் தாக்கத்தை குறைக்கவும் முறையான வழிபாடுகள் அவசியம். பாதிக்கப்பட்ட ராசிக்காரர்கள் சனிக்கிழமைகளில் சனி பகவானுக்கு எள் தீபம் ஏற்றி வழிபடுவதும் ஏழை எளியவர்களுக்கு அன்னதானம் செய்வதும் நலம் பயக்கும். அனுமன் வழிபாடு மற்றும் சுந்தரகாண்டம் பாராயணம் செய்வது மன வலிமைகளை தந்து சவால்களை எதிர்கொள்ள உதவும் என்று ஆன்மீக ரீதியாக சொல்லப்பட்டது.
குறிப்பாக ஆடம்பர பொருட்கள் மீதான உங்கள் ஆசையும் நிறைவேறும். அதிர்ஷ்டம் உங்களுக்கு நிதி பலன்களை பெற்றுத் தருவதுடன் வசதிகளையும் கொண்டு வரும். தொழில்நுட்ப அறிவு மற்றும் அனுபவத்தாலும் நீங்கள் பயனடைவீர்கள். உங்களுக்கு ஏராளமான பொறுப்புகள் வந்து சேரும். உங்கள் அன்றாட வேலைகளை முன்கூட்டியே முடித்துவிட்டு மாலையில் குடும்பத்துடன் சிறிது நேரம் செலவிடுங்கள். அது மட்டுமில்லாமல் விருச்சிகம் ராசிக்காரர்களுக்கு தைரியம், தன்னம்பிக்கை அதிகரிக்கும். தொழில் ரீதியாக நல்ல முன்னேற்றம் ஏற்படும். வியாபாரம் ரீதியாக நல்ல அனுகூலங்கள் காணப்படும். புதிய முயற்சிகளில் நல்ல வெற்றிகள் ஏற்படும். உத்தியோகத்தில் இடமாற்றம், தொழில் மாற்றம், வீடு மாற்றம், மனை மாற்றம், படிப்பு மாற்றம் போன்றவை உண்டாகும். எதிரிகள் ஒன்றிணையக்கூடிய நல்ல காலகட்டமாக இருக்கும். கழுத்து, அடிவயிறு, கழிவு பாதை தொடர்பான விஷயங்களில் மிகுந்த கவனமாக இருக்க வேண்டும். தலை சுற்றல், மயக்கம் போன்றவை பெண்களுக்கு வரும் வாய்ப்புள்ளதால் உணவு தொடர்பான விஷயங்களில் மிகுந்த கவனமாக இருக்க வேண்டும். நட்புக்காக தொலைதூர பயணங்களை ஏற்றுக்கொண்டு மாட்டிக்கொள்ளாமல் இருப்பதும் நல்லது. சுப்பிரமணிய புஜங்கத்தை கேட்பதும் படிப்பதும் பல விதத்தில் நன்மைகளை ஏற்படுத்தும். உத்தியோகம் நன்றாக இருக்கும். தொழிலில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். படைப்பாளிகளுக்கு வளர்ச்சிகளை கொடுக்கும். பணவரவு அற்புதமாக இருக்கும். புதிய முதலீடுகளை செய்து மகிழ்வீர்கள். வியாபாரிகள் மிகுந்த பதட்டமாக இருப்பீர்கள். அந்த பதட்டமான நிலைமைகள் கட்டாயமாக மாறும். வியாபாரத்தில் இருந்து வந்த சிக்கல்கள் நீங்கும். யோக பலன்கள் அதிகளவில் கிடைக்கும். பொருளாதாரத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். எடுத்த காரியங்களில் ஜெயம் ஏற்படும். தொலைதூர பயணங்களை தவிர்ப்பதும் நல்லது. ஆரோக்கியத்தில் அக்கறை செலுத்த வேண்டும். உங்களுக்கு இதுவரை இருந்து வந்த பகைமையான நிலைமைகள் மாறும். குடும்பத்தில் மகிழ்ச்சிகள் ஏற்படும். பணவரவிற்கு பஞ்சம் இருக்காது. புதிய வண்டி வாகனங்கள் வாங்கும் யோகம் உண்டாகும். இதுவரை இருந்து வந்த பயம், பதட்டம், குழப்ப நிலைமைகள் மாறி மனம் தெளிவடையக்கூடிய நல்ல காலகட்டம். திட்டமிட்டு செய்யும் காரியங்களில் நல்ல ஏற்றம் ஏற்படும். முருகர் வழிபாடு சகல விதத்தில் நன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்கும். அதிலும் முக்கியமாக செவ்வாய் விருச்சிக ராசியை ஆள்வதால் இந்த கிரக இணைப்பு விருச்சிக ராசிக்காரர்களுக்கு மகத்தான நன்மைகளை அளிக்கப் போகிறது. இந்த யோகத்தால் அவர்களின் வருமானம் மிகப்பெரிய அளவில் அதிகரிக்கலாம். இந்த காலகட்டத்தில் அவர்கள் திடீர் அதிர்ஷ்டத்தை அனுபவிக்கக்கூடும். வேலையில் இருப்பவர்களுக்கு பதவி உயர்வு மற்றும் சம்பள உயர்வு கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உள்ளன. அவர்கள் தங்கள் இலக்குகளை அடைவதில் வெற்றி பெறுவார்கள். இந்த நேரத்தில் புதிய வருமான ஆதாரங்கள் உருவாக்கப்படும். மேலும் அவர்களின் மன வலிமை மற்றும் முடிவெடுக்கும் திறன்கள் நம்ப முடியாத அளவிற்கு அதிகரிக்கும். அதே நேரத்தில் அவர்கள் பணத்தை வெற்றிகரமாக சேமிக்க முடியும். அவர்களின் ஆரோக்கியம் அனைத்து முயற்சிகளுக்கும் உறுதுணையாக இருக்கும். அதிலும் முக்கியமாக விருச்சிக ராசி கொண்டவர்களுக்கு பணியிடத்திலும் குடும்ப வாழ்க்கையிலும் எதிர்பார்த்த வெற்றிகள் கிடைக்கும். அவர்களின் திறமைக்கான அங்கீகாரமும் கிடைக்கும். விருச்சிக ராசி கொண்டவர்களின் ராஜதந்திரங்கள் சிறப்பாக செயல்படும். குறிப்பாக தொழில் வாழ்க்கையில் எதிர்பார்த்த மாற்றங்களை கொண்டு வரும் வாய்ப்பும் கிடைக்கும். கடந்த காலத்தில் செய்த தவறுகளுக்கு பரிகாரம் தேடும் வாய்ப்பும் கிடைக்கும். குற்ற உணர்வுகளில் இருந்து வெளிப்படுவீர்கள். மன அமைதிக்கான வழிகளை கண்டறிவீர்கள். விருச்சிக ராசி கொண்ட பெண்கள் தங்கள் குடும்ப உறவுகளுடன் இணைந்து வெளியூர் பயணங்கள், குறிப்பாக ஆன்மீக சுற்றுலா செல்லும் வாய்ப்பும் காணப்படுகிறது. பண விஷயத்தில் எதிர்பார்த்த மாற்றத்தை கொண்டு வர முடியும். வீட்டில் உள்ள பெரியவர்களின் வழிகாட்டுதல் படி நீங்கள் செய்யும் முதலீடுகள் போதுமான வருமானத்தை கொண்டு வரும். உங்கள் நிதி நிலைமையை மேம்படுத்தும்.
அதேபோல் விருச்சிகம் மற்றும் தனுசு ராசிக்காரர்களுக்கு நிதி ரீதியான நெருக்கடிகள் ஏற்பட வாய்ப்புள்ளதாக கணிக்கப்பட்டுள்ளது. குடும்பத்தில் சிறு சிறு வாக்குவாதங்கள் ஏற்படலாம் என்பதால் பேச்சில் நிதானம் தேவை. அதேபோல் விருச்சிகம் ராசியினர் தேவையற்ற முதலீடுகளை தவிர்ப்பது மற்றும் கடன்கள் வாங்குவதை இந்த காலகட்டத்தில் குறைத்துக் கொள்வதும் புத்திசாலித்தனம். அடுத்ததாக விருச்சிகம் ராசிக்காரர்களின் மிகப்பெரிய ஆபத்து வெளியிலிருந்து வருவதல்ல, அவர்களின் உள்ளுக்குள்ளே இருந்து உருவாகுவது. அதிகமாக யோசிப்பது, சந்தேகப்படுவது, பழைய காயங்களை மனதில் மீண்டும் மீண்டும் நினைப்பது என்பதே இவர்களுக்கான மறைமுக எதிரி. ஒருமுறை யாராவது துரோகம் செய்துவிட்டால் அதை சாதாரண விஷயமாக எடுத்துக்கொள்ள முடியாமல் என்னை ஏமாற்றினார்கள் என்ற எண்ணத்தை ஆண்டாண்டு காலமாக மனதில் சுமந்து கொண்டு நடப்பார்கள். இதனால் புதிய உறவுகளிலும் நம்பிக்கை குறைந்து தனிமையில் சிக்கிக்கொள்ளும் அபாயம் உண்டு. மேலும் கோபத்தை உடனே வெளிப்படுத்தாமல் மனதில் சேமித்து வைப்பதால் அது ஒரு நாள் வெடிப்பது போல வெளிப்படும். அந்த நேரத்தில் சொல்லும் வார்த்தைகள், எடுக்கும் முடிவுகள் அவர்களுக்கே பெரிய பிரச்சனையாக மாறும். இதுதான் விருச்சிகம் ராசிக்காரர்களுக்கு வாழ்க்கையில் திரும்ப திரும்ப வரும் முக்கியமான ஆபத்து. இந்த ஆபத்திலிருந்து தப்பிக்க முதலில் எல்லோரும் ஒரே மாதிரி இல்லை என்பதை மனதில் ஆழமாக பதிய வைத்துக் கொள்ள வேண்டும். ஒருவரால் ஏற்பட்ட கசப்பான அனுபவத்தை மற்றவர்கள் மீது சுமத்தினால் வாழ்க்கையே சுருங்கிவிடும். ஆகவே சந்தேகம் வந்தாலும் அதை உள்ளே வைத்து கொதிக்க விடாமல் அமைதியாக பேசி தீர்த்து கொள்ளும் பழக்கத்தை வளர்த்து கொள்ள வேண்டும். தங்களுக்குள் இருக்கும் கோபத்தையும் காயத்தையும் எழுதி வைப்பது அல்லது நம்பகமான ஒருவரிடம் பகிர்ந்து கொள்வது இவர்களுக்கு மிகப்பெரிய மருந்தாக இருக்கும். மேலும் உடற்பயிற்சி, நடைப்பயிற்சி, தியானம் போன்றவற்றை தினசரி பழக்கமாக்கினால் மனதில் தேங்கிய விஷம் போல இருக்கும் எதிர்மறை எண்ணங்கள் மெதுவாக கரைந்து போகும். இதனால் அவர்கள் உள்ளே அமைதியும் வெளியே தெளிவும் உருவாகும். விருச்சிகம் ராசிக்காரர்களுக்கு செவ்வாய் மற்றும் கேது தொடர்பான வழிபாடுகள் மன அமைதிக்கு மிகவும் உகந்தவை. செவ்வாய் தோஷம் அல்லது கேது தாக்கம் உள்ளவர்கள் செவ்வாய்க்கிழமை தோறும் முருகனை வழிபடுவது, சிவபெருமானுக்கு பால் தண்ணீர் அபிஷேகம் செய்வது மிகவும் நல்லது. குறிப்பாக ஓம் நமச்சிவாய மந்திரத்தை தினமும் நூற்றி எட்டு முறை ஜபம் செய்தால் உள்ளுக்குள் இருக்கும் பதட்டமும் பயமும் குறையும். நாக வழிபாடு செய்து நாகராஜருக்கு பால் ஊற்றுவது போன்றவை இவர்களுக்கான பாரம்பரிய பரிகாரமாக கருதப்பட்டு வருகிறது. இவையெல்லாம் வெளிப்படையான அதிசயத்தை தருவதை விட மனதிற்குள் ஒரு பாதுகாப்பு வளையம் உருவாக்கும். அந்த மன வலிமையே அவர்களை பெரிய விபத்துகளிலிருந்து, பெரிய வீழ்ச்சிகளிலிருந்து காப்பாற்றும். விருச்சிகம் ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் பணம் மெதுவாக வரும், ஆனால் வந்தால் நிறைய வரும். ஆரம்ப வாழ்க்கை போராட்டமாக இருந்தாலும் நடுத்தர வயதுக்கு பிறகு திடீர் உயர்வு, எதிர்பாராத லாபம், சொத்து சேர்க்கை போன்றவை நடக்கும். குறிப்பாக தொழில் அல்லது முதலீட்டில் ஈடுபடும் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு ஒரே ஒரு முடிவு வாழ்க்கையை திருப்பி போடக்கூடிய சக்தி கொண்டதாக இருக்கும். வீடு வாங்கும் யோகம், நிலம் வாங்கும் யோகம், வாகனம் வாங்கும் யோகம் எல்லாம் தாமதமாக வந்தாலும் உறுதியாக வரும். ராஜயோகம் என்றால் அரசியல் பதவி மட்டுமல்ல, வாழ்க்கையில் மரியாதையும் அதிகாரமும் கிடைப்பதே உண்மையான ராஜயோகம். அந்த மரியாதையை விருச்சிகம் ராசிக்காரர்கள் தங்கள் உழைப்பால், பிடிவாதத்தால், ரகசியமாக செய்த நல்ல காரியங்களால் சம்பாதித்துக் கொள்வார்கள்.
ஏனென்றால் ஆண் விருச்சிகம் ராசிக்காரர்கள் வெளியில் சாதாரண மனிதராக தெரிந்தாலும் உள்ளுக்குள் ஒரு அரசன் போல தன்னை உணரும் குணம் கொண்டவர்கள். குடும்ப பொறுப்பை தலையில் சுமக்கும் போது அது அவர்களுக்கு சுமையாக தோன்றாது, அது அவர்களின் அடையாளமாக மாறும். மனைவி, குழந்தைகள் மீது காட்டும் அன்பு வெளிப்படையாக இருக்காது. ஆனால் அவர்கள் பாதுகாப்பாக இருக்க வேண்டும் என்பதற்காக எந்த எல்லைக்கும் போவார்கள். தொழிலில் தோல்வி வந்தாலும் அதை வெளியில் காட்டாமல் இரவெல்லாம் விழித்திருந்து தீர்வு தேடும் தன்மை இவர்களுக்கு உண்டு. அதனால் இவர்களின் வாழ்க்கையில் மெதுவாக ஆனால் உறுதியாக உயர்வு ஏற்படும். பெண் விருச்சிகம் ராசிக்காரர்கள் அமைதியாக தோற்றத்திற்குள் எரியும் நெருப்பு போன்றவர்கள். குடும்பத்தை ஒட்டுமொத்தமாக தங்கள் மனதுக்குள் வைத்துக்கொண்டு எல்லோரையும் ஒரே நேரத்தில் கவனிக்கும் சக்தி இவர்களிடம் இருக்கும். யாராவது துன்பம் கொடுத்தால் அதை உடனே காட்டாமல் மனதில் வைத்துக்கொண்டு சரியான நேரத்தில் எல்லாம் சரியாகும் வகையில் முடிவெடுப்பார்கள். பணம், வேலை, சொத்து விஷயங்களில் இவர்களுக்கு நல்ல அறிவு இருக்கும். பல நேரங்களில் கணவருக்கு வழிகாட்டியாகவும் குடும்பத்தின் மறைமுக தூணாகவும் இருப்பார்கள். வெளியில் பேசாமல் இருந்தாலும் வீட்டிற்குள் இவர்கள்தான் அரசி. ஏனென்றால் விருச்சிகம் ராசிக்காரர்கள் காதலித்தால் அது சாதாரண காதலாகாது, அது உயிரோடு கலந்த உறவாக இருக்கும். வெளியில் அவர்கள் எனக்கு பரவாயில்லை என்று காட்டினாலும் உள்ளுக்குள் காதலை ஒரு புனிதமான ஒப்பந்தமாக நினைப்பார்கள். அவர்களுக்கு காதல் என்பது பொழுதுபோக்கு அல்ல, வாழ்க்கையை மாற்றும் சக்தி கொண்டது. ஒருவரை காதலிக்க ஆரம்பித்தால் அந்த நபரின் நல்லது கெட்டதும் அனைத்தையும் அறிய வேண்டும் என்ற ஆர்வம் ஏற்படும். அதனால் அதிகமான கேள்வி கேட்பார்கள், கவனிப்பார்கள், சோதிப்பார்கள். இதனால் எதிர்பார்த்த அளவு நேர்மை கிடைத்தால் அந்த உறவை தங்கள் உயிர் வரை காப்பாற்றுவார்கள். ஆனால் பொய், ஏமாற்றம், மறைவு ஆகியவை தெரிந்தால் அந்த காதலை தாங்களே வெட்டி போடுவார்கள். பிறகு திரும்பி பார்க்கவே மாட்டார்கள். இவர்களின் காதல் தீ போல எரியும், ஆனால் கட்டுப்படுத்த தெரிந்தால் அது வெளிச்சமாக மாறும். திருமண வாழ்க்கையில் விருச்சிகம் ராசிக்காரர்கள் மிகுந்த பொறுப்புணர்வுடன் நடப்பார்கள். கணவன் அல்லது மனைவியை சாதாரண வாழ்க்கை துணையாக மட்டும் பார்க்காமல் தங்களின் பாதி பேருடையாக நினைப்பார்கள். அதனால்தான் துணையின் நடவடிக்கைகள், பழக்கங்கள், நட்பு வட்டம் வரை கவனிப்பார்கள். இது சில நேரங்களில் அதிக கட்டுப்பாடு போல தோன்றலாம். ஆனால் அதற்கு பின்னால் இருக்கும் காரணம் அன்பு மற்றும் பாதுகாப்பு உணர்வே. திருமணத்திற்கு பிறகு குடும்ப பொருளாதாரம், குழந்தைகள் எதிர்காலம், வீடு, சொத்து போன்ற விஷயங்களில் மிக தெளிவாக திட்டமிடுவார்கள். சண்டை வந்தாலும் அதை வெளியில் பார்க்காமல் வீட்டிற்குள்ளேயே முடித்துவிட வேண்டும் என்று நினைப்பார்கள். ஒரு முறை திருமண உறவு வலுவாகிவிட்டால் அதை குலைத்த எந்த சக்தியும் முடியாது. விருச்சிகம் ராசிக்காரர்கள் ஆயிரம் நண்பர்கள் வைத்துக் கொள்வதில்லை. ஆனால் வைத்து கொண்ட சில நண்பர்களுக்காக உயிர் கொடுப்பார்கள். அவர்களுக்கு நண்பர்கள் என்று பொழுதுபோக்கல்ல, அது குடும்பம் போல. யாராவது நண்பர் துன்பத்தில் இருந்தால் அவர்கள் தங்கள் வேலை, தூக்கம், பணம் எல்லாவற்றையும் விட்டுவிட்டு உதவுவார்கள். ஆனால் அந்த உதவியை வெளியில் சொல்ல மாட்டார்கள். அவர்களை நம்பி ரகசியம் சொன்னால் அது கல்லடை வரை போகும். அதே நேரத்தில் நண்பர்கள் வட்டத்தில் துரோகம் நடந்தால் அந்த நபரை வாழ்க்கையிலிருந்து முழுவதுமாக நீக்கி விடுவார்கள். சமூக வாழ்க்கையில் அதிகமாக பேசாமல் இருந்தாலும் பேசினால் தாக்கம் ஏற்படும் வார்த்தைகள் பேசுவார்கள். விருச்சிகம் ராசிக்காரர்கள் உடல் நலத்தை விட மனநலத்தால் அதிகம் பாதிக்கப்படுவார்கள். மனதில் அதிகம் வெளிதமாக இருந்தால் அது உடலில் தலைவலி, வயிறு பிரச்சனை, இரத்த அழுத்தம் போன்றவற்றாக வெளிப்படும். தங்களின் உணர்ச்சிகளை அடக்கி வைக்கும் பழக்கம் காரணமாக உள்ளுக்குள் ஒரு சுமை உருவாகும். அதனால் இவர்களுக்கு நடைப்பயிற்சி, நீச்சல், யோகா, தியானம் போன்றவை மிகச்சிறந்த மருந்து. தண்ணீருடன் தொடர்புடைய செயல்கள் இவர்களுக்கு மன அமைதிகளை தரும். உணவில் காரம், எண்ணெய் அதிகம் தவிர்த்து இயற்கை உணவுகளை எடுத்துக்கொண்டால் உடலும் மனமும் ஒரே நேரத்தில் வலிமை பெறும்.
விருச்சிகம் ராசிக்காரர்கள் விசாகம், அனுசம், கேட்டை என்ற மூன்று நட்சத்திரங்களில் பிறப்பார்கள். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் லட்சியவாதிகள், பெரிய இலக்குகளை மனதில் வைத்துக் கொண்டு ஓடுவார்கள். அனுசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் சமநிலை மனிதர்கள். குடும்பம், பணம், மரியாதையும் மூன்றையும் ஒரே நேரத்தில் கவனிப்பார்கள். கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் ரகசிய அறிவும் ஆன்மீக தேடலும் கொண்டவர்கள். சாதாரண வாழ்க்கையில் கூட ஒரு மறைமுக உயரம் இருக்கும். மூன்றிலும் ஒரு பொதுவான அம்சம், வாழ்க்கையில் சாதாரண என்று எதையும் விரும்ப மாட்டார்கள். விருச்சிகம் ராசிக்காரர்களுக்கு கடகம், மீனம், கன்னி போன்ற ராசிகளுடன் நல்ல புரிதல் ஏற்படும். காரணம், இவர்கள் விருச்சிகத்தின் ஆழமான உணர்வுகளை புரிந்து கொள்ளும் திறன் கொண்டவர்கள். துலாம், சிம்மம் போன்ற ராசிகளுடன் ஈர்ப்பு இருக்கும். ஆனால் ஈகோ மற்றும் கட்டுப்பாடு காரணமாக மோதல் வரலாம். மிதுனம், கும்பம் போன்ற ராசிகளுடன் வாழ்க்கை ஒரு பாடமாக மாறும். புரிதல் இல்லாவிட்டால் தூரம் உருவாகும். ஆனால் இது எல்லாம் பொதுவான குணாதிசய அடிப்படையில் சொல்லப்படுவது. தனிப்பட்ட ஜாதகத்தின் நிலை வேறாக இருக்கலாம். அதாவது விருச்சிகம் ராசிக்காரர்களின் குழந்தை பருவம் மற்ற ராசிகளைப் போல முழுக்க சிரிப்பும் விளையாட்டு மட்டுமாக இருக்காது. சிறு வயதிலேயே அவர்கள் வாழ்க்கையின் உண்மை முகத்தை ஓரளவு பார்த்து விடுவார்கள். வீட்டில் இருக்கும் சூழ்நிலை, பொருளாதார நிலை, பெற்றோரின் மனநிலை ஆகியவை அவர்களின் மனதில் ஆழமாக பதிந்துவிடும். அதனால் நான் பெரியவனாகி எதையாவது சாதிக்க வேண்டும் என்ற எண்ணம் சிறு வயதிலே விதை போடப்படும். நண்பர்களுடன் விளையாடினாலும் உள்ளுக்குள் தனியாக யோசிக்கும் பழக்கம் இருக்கும். மற்ற குழந்தைகள் போல உடனே அழுவது, உடனே மறப்பது இவர்களுக்கு வராது. ஏதாவது ஒரு கசப்பு ஏற்பட்டால் அதை மனதில் வைத்து அதிலிருந்து ஒரு வலிமையை உருவாக்கி கொள்வார்கள். மேலும் இதையெல்லாம் தாண்டி இளமை பருவம் விருச்சிகம் ராசிக்காரர்களுக்கு ஒரு திருப்பு முனை காலம். உடல் வளர்ச்சியோடு மன வளர்ச்சியும் வேகமாக நடக்கும். இந்த காலகட்டத்தில் தான் காதல், நட்பு, போட்டி, தோல்வி போன்ற அனுபவங்கள் ஆழமாக பதியும். ஒருவரை விரும்ப ஆரம்பித்தால் அதை சாதாரண ஈர்ப்பு என்று நினைக்க மாட்டார்கள். அதையே வாழ்க்கையின் முக்கிய விஷயமாக எடுத்துக்கொள்வார்கள். இதனால் சிலருக்கு இளமை கால காதல் தோல்வி வாழ்க்கையில் பெரிய சாயலை ஏற்படுத்தும். ஆனால் அதே தோல்வி அவர்களின் எதிர்கால இலக்கை உருவாக்கும் தூண்டுதலாகவும் மாறும். இளமை காலத்தில் அவர்கள் எடுத்த முடிவுகள் பின்னாளில் பெரிய மனிதராக மாறுவதற்கான அடித்தளமாக இருக்கும். விருச்சிகம் ராசிக்காரர்கள் பெற்றோருடன் வெளிப்படையாக அன்பை காட்ட மாட்டார்கள். ஆனால் மனதில் அவர்களுக்கான மரியாதை அளவிட முடியாத அளவு இருக்கும். தந்தையை ஒரு கட்டுப்பாடு என்று நினைத்தாலும் அவரின் உழைப்பு மனதில் வைத்திருப்பார்கள். தாயை ஒரு உணர்ச்சி பாதுகாப்பாக உணர்வார்கள். பெற்றோர் ஏதாவது துன்பத்தில் இருந்தால் அதை பார்த்து தாங்க முடியாமல் தங்கள் வாழ்க்கை திட்டங்களை மாற்றிக்கொள்ளும் அளவிற்கு பொறுப்பு உணர்வு இருக்கும். குடும்பத்தின் கடைசி தூண் போல நடந்து கொள்வார்கள். சில நேரங்களில் எனக்கு யாரும் இல்லை, நான் தான் எல்லாம் என்ற மனநிலை வரலாம். ஆனால் அதுவே அவர்களை வாழ்க்கையில் உயர்த்தும் எரிபொருளாக மாறும். விருச்சிகம் ராசிக்காரர்களின் வாழ்க்கை ஒரு நேர்கோடு போல செல்லாது. அது ஒரு மலைப்பாதை போல இருக்கும். ஒரு காலத்தில் உயரம், அடுத்த காலத்தில் பள்ளம் என்று மாறி மாறி வரும். திடீர் வேலை மாற்றம், திடீர் பணவரவு, திடீர் உறவு முடிவு, திடீர் இடமாற்றம் போன்றவை இவர்களின் வாழ்க்கையில் அடிக்கடி நடக்கும். இதனால் ஆரம்பத்தில் மனம் உடைந்தாலும் பின்னால் இந்த மாற்றமே எனக்கு நல்லது என்று புரிந்து கொள்வார்கள். ஒவ்வொரு திருப்பமும் இவர்களை பலவீனமாக்காது, மாறாக இன்னும் வலிமையாக்கும். மற்றவர்கள் ஒரு தடையை பார்த்து நிற்கும் போது விருச்சிகம் ராசிக்காரர்கள் அதை ஏறி கடக்க தெரிந்தவர்கள். விருச்சிகம் ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் குறைந்தது ஒரு பெரிய சோதனை நிச்சயம் வரும். அது குடும்ப பிரச்சனை ஆகலாம், காதல் தோல்வி ஆகலாம், பொருளாதார வீழ்ச்சி ஆகலாம், அல்லது நம்பிய ஒருவர் துரோகம் செய்ததாக இருக்கலாம்.
அந்த நேரத்தில் அவர்கள் வெளியில் சிரித்தாலும் உள்ளுக்குள் சிதறி போவார்கள். சிலர் அந்த நிலையில் தங்களை முழுக்க மூடி வைத்து யாரிடமும் பேசாமல் தனிமையை தேர்வு செய்வார்கள். ஆனால் அந்த இருள் காலம்தான் அவர்களை உள்ளார்ந்த மனிதராக மாற்றும். துன்பத்தில்தான் அவர்கள் வாழ்க்கையின் உண்மை அர்த்தத்தை புரிந்து கொள்வார்கள். அதனால் ஒரு பெரிய வீழ்ச்சி வந்தால் அதற்கு பிறகு ஒரு பெரிய உயரம் வரும் என்பது இவர்களின் வாழ்க்கை விதியாகவே இருக்கும். விருச்சிகம் ராசிக்காரர்களின் வெற்றி சத்தமாக வராது. அது மெதுவாக, உறுதியாக, ஆழமாக வரும். வாழ்க்கையில் விழுந்த இடத்தில்தான் அவர்கள் புதிய அடையாளத்தை உருவாக்குவார்கள். ஒரு காலத்தில் பணம் இல்லாமல் தவிர்த்தவர்கள் பின்னாளில் மற்றவர்களுக்கு வேலை கொடுக்கும் நிலைக்கு வருவார்கள். ஒருவரை நம்பி ஏமாந்தவர்கள் பின்னாளில் பலருக்கு நம்பிக்கையாக மாறுவார்கள். இது சாதாரண அதிர்ஷ்டமல்ல, இது அவர்கள் துன்பத்தை பயிற்சியாக எடுத்துக்கொண்டதன் பலன். அவர்களின் வெற்றி வெளியில் பெரிய சத்தமாக தெரியாமல் இருந்தாலும் உள்ளுக்குள் அது ஒரு அரச சிம்மாசனமாக இருக்கும். மொத்தத்தில் விருச்சிகம் ராசிக்காரர்கள் வாழ்க்கையில் ஒரே மனிதராக இருப்பதில்லை. ஒவ்வொரு கட்டத்திலும் புதிதாக பிறக்கிறவர்கள். சிறு வயதில் மென்மை, இளமையில் தீவிரம், நடுத்தர வயதில் பொறுப்பு, முதுமையில் ஞானம், இப்படி பல வடிவங்களை எடுத்துக்கொள்வார்கள். இவர்களை புரிந்து கொண்டால் அவர்கள் ஒரு மனிதர் அல்ல, ஒரு அனுபவம். வாழ்க்கையில் துன்பம் வந்தாலும் அதை என்னை உடைக்க வந்தது என்று நினைக்காமல் என்னை உருவாக்க வந்தது என்று நினைக்கும் மனம் இவர்களின் உண்மையான ராஜயோகம். விருச்சிகம் ராசியில் பிறந்தவன் அல்லது பிறந்தவள் சாதாரணமாக வாழ முடியாது. ஏனென்றால் அவர்களுக்குள் எப்போதும் ஒரு மாற்றம், ஒரு போராட்டம், ஒரு வெற்றி, ஒரு மறுபிறவி நடந்து கொண்டே இருக்கும். அதாவது விருச்சிகம் ராசிக்காரர்களின் மிகப்பெரிய ரகசிய பலம் அவர்கள் அமைதியாக இருந்து கொண்டே சூழ்நிலைகளை முழுவதுமாக படிக்கும் திறன். மற்றவர்கள் பேசிக் கொண்டிருக்கும் போது அவர்கள் கவனிப்பார்கள். மற்றவர்கள் கோபப்பட்டு கொண்டிருக்கும் போது இவர்கள் கணக்கு போடுவார்கள். ஒரு அறையில் பத்து பேர் இருந்தால் யார் உண்மையானவர், யார் முகமூடி போட்டவர் என்பதை இவர்களின் உள்ளுணர்வு கண்டுபிடித்துவிடும். இந்த சக்தியை அவர்கள் வெளியில் சொல்லி காட்ட மாட்டார்கள். ஆனால் வாழ்க்கையில் பெரிய முடிவுகள் எடுக்கும் போது இதையே வழிகாட்டியாக பயன்படுத்துவார்கள். இதனால் தான் பல தடவைகள் எப்படி இவன் மட்டும் தப்பிச்சான் என்று மற்றவர்கள் கேட்கும் நிலைக்கு வருவார்கள். அதிர்ஷ்டம் என்று நினைப்பார்கள். ஆனால் அது அவர்களின் ஆழ்ந்த கவனிப்பின் பலன். விருச்சிகம் ராசிக்காரர்களுக்கு எதிரிகள் வெளியில் சத்தம் போட்டு வரமாட்டார்கள். சிரித்த முகத்தோடு வந்து உள்ளுக்குள் விஷம் வைத்திருப்பார்கள். குறிப்பாக நண்பர் போல படித்து நடித்து தகவல்களை சேகரித்து பின்னால் பேசுபவர்கள் இவர்களுக்கு பெரிய ஆபத்து. அதனால்தான் இவர்கள் எல்லோரிடமும் வாழ்க்கையை திறந்து வைப்பதில்லை. அனைவரும் நல்லவர்கள் என்ற நம்பிக்கை இவர்களுக்கு இல்லை. ஆனால் இந்த எச்சரிக்கை உணர்வு அதிகமாகி போனால் நல்லவர்களையும் சந்தேகப்படுத்தும் பழக்கம் உருவாகும். அப்போதே வாழ்க்கை சுருங்க ஆரம்பிக்கும். ஆகவே எதிரி யார் என்பதை அறிய வேண்டும். ஆனால் உலகமே எதிரி என்று நினைக்கக்கூடாது என்பதே இவர்களுக்கு வாழ்க்கை சொல்லும் பெரிய பாடம். சரி, கிரகங்கள் சுழன்றாலும் உங்கள் வாழ்க்கை ஒளிரட்டும். நம்ம சேனல் உங்களை வழிநடத்தட்டும்.